ஐயோ, சைதை தமிழரசி தாக்கப்பட்டாரா? ஒரு கடையடைப்பு இல்லையா? போராட்டம் இல்லையா? கண்ணீர் புகை குண்டு இல்லையா? கிளப்பிட்டாங்களே. அது வேற யாரும் இல்லை, மண்டியில் ஜெயித்த ஒரு மண்டோதரி அக்கா கங்கனா ரணாவத் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க அவங்களுக்கான அந்த ஐடி கார்டு இதையெல்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்காக கிளம்பி ஏர்போர்ட்டுக்கு போயிருக்காங்க. Chandigarh ஏர்போர்ட்லேருந்து டெல்லிக்கு. இந்த பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா ஒரு அக்கா, இந்த அக்கா பேர் குல்விந்தர் சிங், சிங் இல்லை கவுர், சாரி கவுர். அவங்க அக்கா கண்ணும் பழுக்க பழுக்க கொடுத்துருக்காங்க, நிற்க வச்சு பொல்லேர் பொல்லேர்னு விழுந்துருக்குன்னு வைங்களேன். பார்லிமெண்ட்டுக்கு போகிற மொத முறையை மறக்க முடியாத அளவுக்கு பல்லான்னு ஒரு அறையோடு அனுப்பி வச்சிருக்காங்க அந்த அக்கா. அவங்க கோவப்பட்டது ஏன் திடுதிடுப்புன்னு கங்கனா ரணாவத் மேலே ஏன் அவ்வளவு காண்டாகுது? சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கங்கனா ரணாவத் அந்த செக்யூரிட்டி ப்ராசஸை ஃபாலோ பண்ணல, அதனால அதை ஃபாலோ பண்ண சொன்னப்போ தகராறாகி ஏற்கனவே அவங்க மேலே ஏகப்பட்ட பாசத்தில் வேற இருக்கிறாங்களா, அந்த பாசத்தில் நல்லா அஞ்சு வரலும் பசை மாதிரி பச்சுன்னு ஒட்டிக்கிற மாதிரி ஒன்று அந்த அக்கா கொடுத்துச்சு. வாழ்நாளில் இனிமேல் அது கண்ணாடியை பார்க்கும் போதெல்லாம் அதுக்கு ஏன் ஞாபகம் தான் வரணும். ஆனால் அந்த குல்விந்தர் கவுர்னு இருக்காங்க இல்லைங்க, அவங்க அடித்ததுக்கு எந்த விதமான ஒரு கில்ட்டி ஃபீலும் அவங்களுக்கு கிடையாது. பட் அவங்கள இப்போ சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். அவங்க டியூட்டி டைமில் ஒரு யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு அவங்க பண்ணது தப்பு, நியாயமாக தப்பு. அந்த இடத்துல அவங்க அந்த பர்சனல் விஷயங்களை பண்ணியிருக்கக்கூடாது. ஓகே, ஒரு யூனிஃபார்ம் போட்ட ஒரு உமனா, அதான் அந்த சர்வீஸில் இருக்காங்க இல்லைங்களா, cisf, அதில் இருக்கிறதுனால அவங்க பண்ணது தப்பு. அஸ் அ உமனாக பாருங்களேன், அதாவது ஒரு அதிகாரியாக பார்க்க வேண்டாம், அவங்கள ஒரு சிட்டிசனாக பாருங்க. அவங்க என்ன காரணம் சொல்லியிருக்காங்க, இந்த அம்மா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் அந்த ஃபார்மர் ப்ரொட்டஸ்ட் நடந்துச்சு இல்லைங்களா, அந்த அம்மா தான் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசுமே, அதை கேள்வி கேட்கறது யாராச்சும் இருக்காங்களா என்ன? அது பேசுறது தான் அதுக்கு சரி. அது என்ன சொல்லிட்டு, இந்த விவசாயிகள்லாம் இருக்காங்கல்ல, அந்த போராடுறாங்கல்ல விவசாயம் பூரா தீவிரவாத பயல்களாகவே இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் வச்சு நம்ம என்னங்க பண்ணுறது? இவங்க இந்த காலிஸ்தானு அது இது இருக்கிற எல்லாரையுமே தீவிரவாதின்ட்டாங்கன்னு வைங்கள, போராடுற அத்தனை பேரையும். அந்த போராட்டத்தில் இந்த அம்மா கொடுத்த அந்த ஸ்டேட்மெண்ட் டைமில் இப்போ அரைஞ்சிச்சே ஒரு அம்மா, அந்த அம்மாவோட அம்மா அங்கே உட்கார்ந்து வந்துருக்காங்க. அவங்கள நூறு ரூபாய்க்கு போகிறவங்க ஒரு நாளைக்கு நூறுரூவா சில்லறையை தேத்துறதுக்காக போயிட்டு அவங்களுக்குள்ளே உட்காந்து இந்தியாவை சீரழிகிறாங்க அப்படின்னு அந்த அம்மா கொடுத்த ஸ்டேட்மெண்ட்னால இந்த அம்மாவுக்கு அப்போ எவ்வளவு வருஷமா அது உள்ளுக்குள்ளே இருந்திருக்கும் பாருங்களேன்.
ஒருவேளை அந்த அம்மா உண்மையிலே தைரியமான அம்மாவா இருந்தா அந்த கங்கனா ரணாவத்தை இப்போ கூட பேசுச்சு, பஞ்சாப் பூரா தீவிரவாதிகளாக இருக்காங்க, ஒரு எட்டு பஞ்சாப்ல போய் பார்த்துட்டு வாங்கல. இப்போ பஞ்சாப்பை பற்றி பேசினா அவங்களும் வந்து ஆமாஞ்சாமி போடுவாங்க. ஏன்னா பஞ்சாப்ல அந்த அளவுக்கு பஞ்சர் ஆயிருக்கு அவங்க கட்சி. இப்போ அந்த அம்மா அடித்ததை வந்து நியாயப்படுத்தலை, அந்த அம்மா யூனிஃபார்மை போட்டு அடித்தது தப்பு. யூனிஃபார்ம் இல்லாமல் அஸ் அ சிட்டிசனாக பஞ்சாபியா ஒரு டாக்டர் ஆஃப் the மதரா எங்கள் அம்மா இங்கே வேகாத வெயிலில் உட்காந்து எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருக்க, அதோட உரிமையை வாங்குறதுக்காக உன் இஷ்டத்துக்கு நீ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவியாடி தாய் கிழவி அப்படின்னு சொல்லி சப்புன்னு அப்பா இருந்தா. ஆனால் அந்த அம்மாவை எல்லாரும் கொண்டாடுறாங்க கங்கனா ரணாவத்தை. அந்த அதிகார சரி அந்த அரைஞ்சாங்கல்ல கங்கனா ரணாவத்தை, அவங்கள சாதாரண மக்கள் கொண்டாடுறாங்க. என்னம்மா வெறுங்கையால் அடிச்சிருக்க, வேற எதையாவது எடுத்து அடிச்சிருக்க வேண்டாமா, என்ன புள்ள நீ போங்க அப்படின்னு ஒரு சைடு கொண்டாடுறாங்க. ஒரு சைடு இல்லை, ஒன் சைடாகவே கொண்டாடுறாங்க கீழே இருக்கிறவங்க. ஆனால் அந்த அதிகாரத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அத்தனை பேரும் என்னங்க இப்படி ஆகி போச்சு, இப்படிலாம் டெரரிசம் பண்ணலாமா, அதிகாரிகள்லாம் வந்து அடக்க ஒடுக்கமாக இருக்க மாட்டாங்களா, அரைஞ்சு தான் எல்லாம் பண்ணுவாங்களா, இதனால பர்சனலாக இருக்கும். அந்த அம்மாவை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அந்த அம்மாவை அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் கூட அந்த கில்ட்டு ஃபீலே கிடையாது. ஐயோ இப்படி பண்ணிட்டோமே, நம்ம என்ன போகிறோம், வேலையே போனால் போடா என்ன அப்படின்னு நினச்சிக்கிட்டு என் அம்மா ஒவ்வொருத்தருக்கும் அந்த உணர்வு அங்கே உட்கார்ந்துருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் உணர்வு உட்கார்ந்துருக்கு. அந்த ஒட்டுமொத்த உணர்வோட வெளிப்பாடு பார்க்குறப்ப அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. எங்க அம்மாவை பற்றி தப்பா பேசுறதுக்கு இவ யாருங்க, நான் பேசலாம்ல பதிலுக்கு, சினிமாவில் நீ உட்கார்ந்து என்ன பண்றேன்னு தெரியாது, ஒவ்வொரு வாய்ப்புக்காகவும் நீ என்னென்ன பண்ணன்றது தெரியாது அப்படின்னு வாய்க்கு வந்ததெல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டா என்ன ஆகும்? என்ன ஆகும்? அதிகாரத்தில் இருக்கிறவங்க அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க, அடைச்சு ஒடுக்குறாங்க, அடக்குமுறை பண்றாங்க. இங்க கீழே இருக்கிறவங்க அடி வாங்குறவங்க எப்படி வாங்குவாங்க? அடி வாங்குறது வாங்கி விட்டு இவங்க அவமானப்படுத்துவாங்க, அதையும் சேர்ந்து வாங்கணுமா? சான்ஸ் கிடைச்சிருப்ப போட்டுருச்சு. எத்தனை பேர் கங்கனா ரணாவத்துக்கு கன்னத்துல அந்த கை சின்னத்தை வச்ச ஆபீசர், நம்மளை பொறுத்தவரையும் அவங்க ஆபீசர் தான், அந்த ஆபீசருக்கு சப்போர்ட் பண்ணி எத்தனை பேர் தப்பு? யூனிஃபார்ம் போட்டு அடிச்சது தப்பு, அதில் நான் மாற்று கருத்தே சொல்லல. ஒருவேளை அந்த மாதிரி யூனிஃபார்ம் போடாம Punjabi அந்த உடையிலே வந்து சப்புன்னு வச்சிருந்தா அது சரியா தப்பா? அவங்க கோபம் நியாயமா தப்பா?